நீங்க எல்லாரும் கேட்டுட்டு இருந்த மாதிரி கேளக்கியர் சித்தர் ஆதி சிலை பிரதிஷ்டை விழா, நீங்க எல்லாரும் வாங்க, ரெடி ஆயிக்கோங்க. மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெடி ஆயிக்கோங்க, நேர்ல வாங்க. அட்ரஸ் இது வந்து நம்மளோட ஆஃபீஸ் அட்ரஸ். இப்போ நீங்க யாராவது டொனேஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த அட்ரஸுக்கு வாங்க. கோவில் இந்த அட்ரஸ்ல இருந்து 3 கிலோமீட்டர் தான். ஸோ இந்த அட்ரஸ் எப்போதுமே நீங்க ஞாபகம் பண்ணிக்கோங்க. மே மாதம் 9, 10, 11, 12 4 நாள் தொடர்ந்து ஃபங்க்ஷன். இந்த 12ஆம் தேதி பௌர்ணமி பூஜையும் இருக்குது. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பூஜை நடைபெறும். நீங்க கவலையே படாதீங்க. ஓகே, நம்ம மேட்டர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். மே மாதம் 11ஆம் தேதி கேளக்கியர் சித்தரோட ஆதி சிலை பிரதிஷ்டை விழா மற்றும் ரெண்டாவது மந்திரம் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போறோம். அனைவரும் நேர்ல வாங்க. ப்ரோக்ராம் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நைட்டு பௌர்ணமி பூஜையும் உண்டு. நீங்க கவலைப்படாதீங்க. Office address Ashoka Astro, KSR AV complex, Spanish bakery back side, Moovendar Nagar, Kavundapadi road, Erode. இப்போ லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு, ஈரோட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த அட்ரஸ் சொன்னாலே புரியும். பட் செங்கல்பட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த அட்ரஸ் புரியாது. நீங்க இந்த ஈரோடு மாவட்டம் பவானி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பவானிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இது இருக்குது. என்ன ரூட்ல இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பவானிலிருந்து கோபிச்செட்டிப்பாளையம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கோபிச்செட்டிப்பாளையம் போற ரோட்ல தான் இருக்குது. ஆக்சுவலி இந்த கோபிச்செட்டிப்பாளையம் ரோடு அப்படிங்கிறதும் இந்த கவுந்தப்பாடி ரோடு அப்படிங்கிறதும் ரெண்டுமே ஒன்று தான். லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு இந்த கவுந்தப்பாடிங்கிறது தெரியும். பட் சென்னை அந்த மற்ற ஏரியாவில் புதுச்சேரி, பாண்டிச்சேரி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதனால நீங்கள் இந்த கோபிச்செட்டிப்பாளையம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேருக்கு இந்த லட்சுமி நகர் பைபாஸ் தெரியும். இதுதான் கனெக்டிங் ஏரியாவே. இதுல இருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர் தான். நம்ம ஆஃபீஸ் இதுல இருந்து 1.5 கிலோமீட்டர் தான். கோவில் இதுல இருந்து 3 கிலோமீட்டர் தான். ஓகேங்களா? அதனால இந்த ரெண்டு லேண்ட்மார்க் லட்சுமி நகர் பைபாஸ் வெளியூர்காரங்களுக்கு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கோவில் கட்டுறதுக்கு நீங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த அட்ரஸுக்கு நேரில் வரலாம். இல்லையா 8438674678 இந்த ஒரே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தான், வேற நம்பரே கிடையாது. வேற நம்பர்ல இருந்து வருதுன்னா அது ஃபேக் ஐடி. ஓகேங்களா? இந்த ஒரே நம்பர் தான். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, QR கோடு வரும். என் பேர் அதே மாதிரி அசோக். இந்த அசோக்குங்கிற பேர்ல தான் பேங்க் டீட்டெயில் வரும், வேற எந்த பேர்லையும் வராது. அப்படி வந்துச்சுன்னா அது ஃபேக் ஐடி. ஓகேங்களா? நீங்க நன்கொடை கொடுக்குறவங்க பணமாகவும் கொடுக்கலாம், பொருளாகவும் கொடுக்கலாம். எனக்கு இன்னைக்கு தேதிக்கு அர்ஜென்ட்டா என்ன தேவைப்படுதுன்னா பார்க்கிங் டைல்ஸ் தேவைப்படுது. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்க்கிங் டைல்ஸ் தேவைப்படுது. அது ரொம்ப அர்ஜென்ட். ரெண்டாவது போர் மோட்ரு, இந்த போர் பைப்பு, இந்த ஆசீர்வாத் பைப் உள்ள போடுவாங்களே இந்த பைப்பு, இந்த மூணும் எனக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. இது இல்லாமல் செகண்ட் கேட்டகரியில் நீங்கள் செங்கல், எம்சாண்டு இந்த ரெண்டும் எனக்கு தேவைப்படுது. இதுதான் அர்ஜென்ட் கேட்டகரி இன்னைக்கு தேதிக்கு. இது மீதி நீங்கள் எது கொடுத்தாலும் பின்னாடி அது கோவிலை டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இதை தவிர சார் நான் கேளக்கியர் சித்தர் இப்போ வந்து ஆதி சிலை தான் பிரதிஷ்டை பண்ணுறோம். பெரிய சிலை நம்ம இன்னும் பிரதிஷ்டை பண்ணலை. ஓகேங்களா? இந்த ஏற்கனவே நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரிய வரும்.
கனவுல பார்த்த உருவத்தை நாம முதல்ல ஒரு சின்ன சிலை வடிச்சு பார்க்கணும். இந்த சிலை சரியா வந்தா மட்டும்தான் நம்ம பெரிய சிலை வடிக்க முடியும். எடுத்த உடனேயும் பெரிய செலவுல பல லட்சங்களை நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதனால அப்படி எடுத்த முயற்சி ஆனால் அற்புதமா வந்துச்சு. அந்த ஸ்தபதி அவர்கள் மிகவும் உண்மையாலுமே என் மனசுல என்ன ரூபம் இருந்துச்சோ அதை அப்படியே பண்ணாங்க. அந்த கமெண்ட்லயும் நிறைய பேர், சில பேர் ஐயா உங்களை மாதிரி இருந்துச்சுனாங்க. அதுல ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணிக்கிங்க, அந்த சிலை மாதிரி தான் நான் இருக்கேன். நான் அதுதான் சொன்னேன், நான் ஐயாவை பார்த்தேன், ஐயாவை பார்த்து என்னையும் அப்படியே காப்பி பண்ணிட்டேன். சிலை என்ன மாதிரி, நான் தான் அந்த சிலை மாதிரி இருக்கேன். அதுதான், ஏன்னா நான் தானே காப்பி பண்ணினேன், நான் தான் ஒரிஜினலை பார்த்தேன், ஒரிஜினலை பார்த்து அதை தான் அவங்களுக்கு கொடுத்தேன், அதை தான் அவங்க வடிச்சிருக்காங்க. சில பேர் ரொம்ப சிலை நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. இதுல அன்னதானம் அன்னைக்கு பண்ணணும். இந்த அன்னதானத்துக்கு உதவி பண்றவங்க தயவு செஞ்சு முன்னாடியே நீங்க என்ன அரிசி, உப்பு, மளிகை ஜாமானம், எண்ணெய், துவரம்பருப்பு என்ன கொடுத்தாலும் சார், இல்லை காய் இருக்குது சார் எங்க தோட்டத்தில் இருக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன் தாராளமா. இதெல்லாமே நேற்று ஒருத்தர் கேட்டார், என்னன்னா சார் இந்த ஃபேனு லைட்டில் நான் அமேசான்ல இருந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டார். தாராளமா பண்ணுங்க தெய்வமே. என்னோட அட்ரஸ் இதே தான். இந்த அட்ரஸ் நான் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். இந்த அட்ரஸுக்கு நீங்கள் அமேசான் போங்க, சும்மா 40 வாட்ஸ் டியூப் லைட்டுன்னு அடிங்க வரும். 10 செலக்ட் பண்ணுங்க, செலக்ட் பண்ணி இந்த அட்ரஸ் கொடுங்க. இந்த அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா எனக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். இல்லை சார், நேற்று இன்னொருத்தர் ஃபோன் பண்ணார், நான் வீடு கட்டினப்ப எனக்கு ரெண்டு ஒயர் காயில் வந்து எனக்கு மீதி என் வீட்டில் சும்மா தான் இருக்குது, இதை அனுப்பிச்சு விடட்டுமா, நீங்கள் கோயிலுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்களா? தாராளமாக அனுப்பிச்சு விடுங்க. கொரியரில் போட்டுறாதீங்க, கொரியர் சார்ஜ் 500 ரூபா வரும். அதனால எம்எஸ்எஸ்ல புக் பண்ணுங்க, பார்சல் சர்வீஸில். எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் இப்போவும் நீங்கள் நிறைய பேர் வீடு கட்டியிருப்பீங்க, நிறைய மெட்டீரியல் உங்களுக்கும் அது ஸ்டாக் தான், நீங்கள் அனுப்பிச்சு விடுங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நாம ஒன்றும் இங்கே கோடீஸ்வரங்க சார், அதெல்லாம் ஒன்றும் சென்டிமெண்டலாக பார்க்காதீங்க. எனக்கு இன்னைக்கு தேவை கோயிலை கட்டி உங்களை ஐயாவை உங்ககிட்ட கொடுக்கணும், இந்த ஒரு டார்கெட் வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். அதனால தாராளமாக யோசிக்காம உங்க வீட்டில் இருக்கிற பொருளை எனக்கு தயவு செஞ்சு அனுப்பிச்சு விடுங்க. எம்எஸ்எஸ்எஸ் பார்சலில் போடுங்க, ஒரு பார்சலுக்கு 250 ரூபா கேட்பாங்க. அதையுமே 2 பேல புக் பண்ணுங்க, நான் வாங்கிக்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு புக் பண்ணாதீங்க, சரிங்களா? நீங்கள் பொருள் கொடுத்தா போதும். ஆட்டோ நம்ம கிட்ட இருக்கு. எம்எஸ்எஸ் பார்சலில் 2 பே என் பேர்ல புக் பண்ணுங்க, நான் எடுத்துக்கிறேன். என்னன்னாலும் சரி என் பேர்ல புக் பண்ணுங்க, நான் டெலிவரி எடுத்துக்கிறேன், சரிங்களா? இது எல்லாமே என்னது, நான் எல்லாமே பேசி நான் செட்டப் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆட்டோ நம்ம வாடகைக்கு எடுத்திருக்கோம். ஆட்டோ ரெகுலராக இங்கிருந்து, ஏன்னா எம் சாண்டு அது இதுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு ரெகுலராக ஒரு ஆட்டோ வச்சு மெட்டீரியல்லாம் கொண்டு வரதுக்கு வேலை செய்யறதுக்கு நம்ம ஒரு ஆட்டோ இருக்குது. அதனால சொல்கிறேன், பவானிக்கு அனுப்புங்க. அதே மாதிரி மெயின் விஷயம், தயவு செஞ்சு இந்த ஈரோடுங்கிறத எம்எஸ்எஸ்ல போட்டுறாதீங்க, ரொம்ப தூரம். பவானி தான் எனக்கு பக்கம். இந்த ஈரோடுங்கிறது எனக்கு 18 கிலோமீட்டர். எம்எஸ்எஸ்ல புக் பண்ணுறவங்க பவானின்னு தான் போடணும். பவானி எம்எஸ்எஸ்ல புக் பண்ணீங்கன்னா எனக்கு 5 கிலோமீட்டர் நான் வாடகையில் எடுத்துக்கிறேன். இந்த அதே மாதிரி இந்த பவானி சுற்றி இருக்கிற யார் வீட்லையாவது செங்கல் மணல் இது இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் நான் ஆட்டோ அனுப்புகிறேன். நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும். இந்த நம்பர் தெரியுதா? இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பு அனுப்பிச்சிங்கன்னா, உங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சிங்கன்னா நான் ஆட்டோ அனுப்பிச்சு எடுத்துக்கிறேன். எனக்கு தேவை கோயில் கட்டணம், இதை தவிர வேற எதுவும் இல்லை.
அதே மாதிரி fan, light, solar light, gate light, உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ. இல்லை சார் பீரோ கொடுக்கலான் இருக்கேன், ரேக் கொடுக்கலான் இருக்கேன், நீங்கள் ஏசியே கொடுத்தாலும் தாராளமாக கொடுக்கலாம். கேளக்கியர் சித்தர் ஐயாவோட பெரிய சிலைக்கு நான் டொனேஷன் பண்ணுறேன். அதே மாதிரி முருகனுடைய வேல் வைக்கணும். அந்த வேல் வந்து ஐம்பொன்னில் தான் வைக்கணும்னு இருக்கும். அதோட காஸ்டிங் அதிகமாக வருது. ஒரு 6 அடிக்கு வேல் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். 6 அடியில் முருகனுடைய வேல் ஐம்பொன்னில் வைக்கணும். இதற்கு யாராவது நீங்கள் டொனேஷன் பண்ண தயாராக இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் பண்ணுங்க. ஊரு கூடி தேர் இழுக்கணும், அப்படி இழுத்தாதான் அதுக்கு மதிப்பு. அதே மாதிரி எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனும் அதுல இருக்கணும். அதே மாதிரி இந்த கமெண்ட் பாக்ஸ்ல அக்கௌண்ட் நம்பர்னு கேட்காதீங்க தயவு செஞ்சு. நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டீங்கன்னா ஃபேக் ஐடிங்க உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. நான் தான் கான்டாக்ட் பண்றேன்னு எப்படி தெரியும்? தயவு செஞ்சு நான் தான் தெளிவா சொல்லிட்டேன் இல்லையா, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்டேன், வாட்ஸ்அப்ல பண்ணுங்க. நான் அப்புறம் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில் கொடுங்க. நீங்க தான் ஃபேக் ஐடிங்களை வளவிரிச்சே கூப்பிடுறீங்க, தப்பு. முதல்ல போட்ட மெசேஜை டெலீட் பண்ணுங்க. இப்போ நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல இந்த மாதிரி பணம் கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா யாரு ஃபேக் ஐடி பாக்குறோனோ அவன் உங்களை அப்ரோச் பண்ணுவான். நீங்களும் கண்ணை மூடிட்டு நிறைய பேர் பண்றீங்க, அதெல்லாம் தப்பு. நான் தான் வாட்ஸ்அப் கொடுத்துருக்கேன். அப்புறம் சைலண்டா வந்து இந்த நம்பருக்கு QR கோடுன்னு கேட்டால் நான் QR code கொடுப்பேன், நீங்க பண்ணிட்டு போயிடலாம். தயவு செஞ்சு இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்காதீங்க, தப்பு நடக்கிறதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. அதனால ஏன்னா ஒரு ரூபானாலும் இங்க எல்லாருமே வேர்வை சிந்தி சம்பாதிக்கணும். அதனால உங்கள் பணம் கோவில் கட்டுறதுக்கு தான் பண்ணணும். கோவில் பணி செய்யறது 7 தலைமுறையின் சாபத்தையே போக்கும் தெரியுமா? நீங்க எந்த சிவன் கோயிலா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கோங்க, அது 1000 வருஷம் நிலைச்சு நிற்கும். பாலடைஞ்சே இருந்தாலும் 1000 வருஷத்துக்கு நினைச்சு நிற்கும். அந்த கோயிலை யாரும் ஒண்ணுமே பண்ண முடியாது. பார்த்திருக்கீங்களா? இதுதான் கோயிலுக்கு இருக்கான தன்மையே. அதுல நீங்க இன்னைக்கும் ராஜராஜ சோழன் அவர் கல்வெட்டுல என்ன வச்சிருக்கிறார்? மோர் கொடுத்த அந்த கிழவியோட பேரை எழுதி வச்சிருக்கிறார் இல்லையா கல்வெட்டுல. இதுதான் நாம 7 ஜென்மம்னு சொன்னோம். 1000 வருஷம் தாண்டி அந்த கிழவியோட பேர் இன்னைக்கு கல்வெட்டுல இருக்குதுன்னா கோவில் பணிக்கு உதவுவது, வேலை செய்யறதுங்கிறது உங்களுடைய ஜென்ம சாபத்தையே போக்கும் வல்லமை படைச்சது. சரி, என்னால பணம் கொடுக்க முடியல, நேர்ல வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா? Welcome, வாங்க, 4 செங்கல் எடுத்து வைங்க. மேஷன் இருக்கீங்களா? எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க் தாராளமாக பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பைப்பு, இந்த கை கழுவுறதுக்கு அந்த பைப் போடுவாங்க இல்லையா, MS pipe, அது எஸ்எஸ்ல நீங்க போட்டாலும் ரொம்ப சந்தோஷம். என்ன இருக்கோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்க, அதை வச்சு நம்ம கோயில் கட்டுறோம். ஓகேங்களா? Sorry, thank you, thank you Lokesh. Sorry எல்லாம் வேண்டாம், ஜஸ்ட் இது என்னன்னா உங்களுடைய கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் பண்ணிட்டீங்க. சாரி கேட்க வேண்டாம் லோகேஷ், போதும். அதான் நீங்க திருத்திட்டீங்க, அவ்வளோதான். I got it. ஏன்னா நிறைய பேர் இப்படி ஏமாத்துறாங்க. நான் தான் சொன்னேன், கடவுள் விஷயத்துல ஏமாத்துறீங்கன்னா நீ எதுல நியாயமா இருப்ப? நியாயமா இருக்கிறதுக்கு தான் கடவுளே வேணும். நீ கடவுள் விஷயத்திலே ஏமாத்துறேன்னா நீ எப்படி நீ நியாயமா இருப்ப அப்படின்னு கேட்டேன். நல்லா இரு, இந்த பணத்தை வச்சு நீ நல்லா இருப்ப அப்படின்னு தாராளமா நல்லா இரு. நான் தான் சொன்னேன், நான் சபிக்கல இல்லை, நல்லா இரு, உன்னால நல்லா இருக்க முடியும்னா நல்லா இருக்கு. பட் கர்மால அப்படி இடம் இல்லையா, எப்படி ஏமாத்துறவன் நல்லா இருப்பான்?
ஓகே, அதனால கடவுள் விஷயத்துல எனக்கு தெரிஞ்சு யாரும் பொய் சொல்லாதீங்க, ஏமாத்தாதீங்க. அதனால அதுல நீங்க அதுக்கு நீங்க உண்மையா இருங்க, சரிங்களா? அதே மாதிரி ரேட் எழுதியிருக்கேன். செங்கல் ஒரு செங்கல் வந்து 10 ரூபா, 3000 செங்கல் ஒரு லோடு 30,000 ரூபா. பார்க்கிங் டைல்ஸு எனக்கு 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வேணும். அது நீங்கள் எத்தனை கொடுத்தாலும் சரி, தயவு செஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது சதுரமாக இருக்கிற பார்க்கிங் டைல்ஸ் தான் வேணும். சிமெண்ட்டு நான் பிரியா சிமெண்ட்டுக்கு எழுதியிருக்கிறேன். டால்மியா போகிற அளவுக்கு நம்ம கிட்ட பட்ஜெட் இல்லை, நம்ம பட்ஜெட் தாங்கல. அதனால நான் பிரியா சிமெண்ட் 320 ரூபா ஒரு மூட்டை எழுதியிருக்கேன். எம் சாண்டு ஒரு யூனிட்டு 5200 ரூபா. பி சாண்டு போனீங்கன்னா ஒரு யூனிட்டு 5700. கருங்கல் 4 யூனிட்டு 11500. ஹாலோ பிரிக்ஸு ஒரு கல் 35 ரூபா. 30 ரூபாயிலும் இருக்குது, 35 ரூபாயிலும் இருக்குது, 38 ரூபாயிலும் இருக்குது. நான் மீடியமாக ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் இந்த குவாலிட்டி நாளைக்கு, ஏன்னா கோயிலுங்கிறது கொஞ்சம் உறுதியாக இருக்கணும், அதனால் இப்படி பண்ணியிருக்கோம். இதில் நிறையா பர்மிஷன் வாங்கி விஏஓ அப்பா உண்மையாலுமே இந்த கல்யாணத்தை கட்டிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வீட்டை கட்டிப்பாரு அப்படிம்பாங்க இல்லையா, அதை மாதிரி இந்த கோயில் பணிங்கிறது அம்மாடி அம்மா. கேவி வின்சென்ட் அப்படின்னு ஒருத்தர் உங்க நம்பரை கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த தப்பு பண்ணாதீங்க. நீங்க எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. தயவு செஞ்சு கேவி வின்சென்ட் நீங்க உங்க நம்பரை டெலீட் பண்ணுங்க. இப்போ உங்க நம்பருக்கு ஃபேக் ஐடி அப்ரோச் பண்ணுவாங்க. ஐயா நான் தான் கேளக்கீர் ஆஃபீஸ்ல இருந்து பேசுறேன் அப்படிம்பா. என்ன பண்ணுவீங்க? உங்க நம்பரை கொடுக்காதீங்க. யாருமே உங்க நம்பர் கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்காதீங்க. நிறைய தப்புகள் நடந்ததுக்கு பின்னணி இப்படிதான். கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கிற நம்பரை தான் ஃபேக் ஐடிங்க எடுக்கிறாங்க. கமெண்ட் பாக்ஸில் நம்பர் கொடுக்காதீங்க. நான் சொன்னதை செய்யுங்க. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. நான் உங்களுக்கு QR code கொடுக்குறேன். என் பேர் அசோக். அசோக்குங்கிற பேருக்கு மட்டும்தான் நீங்க பணமே கொடுக்கணும். வேற யார் பேர் இருந்தாலும் ஏன் வேற பேர்ல இருக்கு, நான் ஐயா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லுங்க. பண்ணாதீங்க. என்ன கேட்டா பண்ணாதீங்க. அசோக்குங்கிற பேருக்கு மட்டும் பண்ணுங்க. என் மனைவியின் பேர் கூட சரி, சில சமயம் என் மனைவியின் பேர் கூட அதெல்லாம் வேணாம். எந்த நம்பருக்கும் வேணாம். அசோக் தான், வேற யாருக்கும் பண்ணாதீர்கள். ஓகே. அதே மாதிரி இந்த ரெண்டாவது மந்திரம் எதுக்கு அப்படின்னா, உண்மையாலுமே யாருக்கெல்லாம் இந்த மந்திரம் பலிக்கலையோ அந்த ரெண்டாவது மந்திரம் 101% பலிக்கும். அதனாலதான், ஏன்னா இப்படி ஒரு சம்பவத்தை நடத்திட்டு தான் இந்த மந்திரத்தை கொடுக்கணும்னு நான் வெயிட் பண்ணேன். அதனால இப்ப ரெண்டாவது மந்திரமும் கோயிலுக்கு வர, இது இல்லாம முக்கியமானது சொல்ல மறந்துட்டேன். இந்த ரெண்டாவது மந்திரம் கொடுக்கறத விட நேர்ல வர எல்லாருக்கும் ஐயாவோடைய திருவுருவ போட்டோ பாக்கெட்ல நீங்க வைக்கிற மாதிரி எல்லாருக்கும் போட்டோ கொடுப்பேன். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 5000 பிரிண்ட் போட சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்கேன். அடுத்த வாரம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 5000 பிரதி மேக்சிமம் நான் ஒரு பயங்கரமா கூட்டம் நான் எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? அதனால எல்லாருக்குமே போட்டோ, எல்லாருக்கும் திருநீர் பிரசாதம், எல்லாருக்குமே முடிஞ்சா இந்த கீ செயின் நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன் கொடுக்கலாம் அப்படின்னு, வாய்ப்பு இருந்தால். ஏன்னா ஒரு கீ செயின் வந்து 17 ரூபா வருது. அதனால வாய்ப்பு இருந்தால், பணம் நம்ம கிட்ட இருந்தால் அதுவும் எல்லாருக்குமே இலவசமா கொடுக்கலாம். இது இல்லாம அன்னதானம் பண்றோம். இது வெகு சிறப்பாக பண்ணணும். வர எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றோம். மிக சிறப்பாக பண்றோம். நீங்க வந்து பாருங்க, ஐயாவோடைய திருவுருவ சிலை பார்த்து அந்த வைப்ரேஷன் உங்களை அப்படியே கட்டி போட்டுரும். சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க நினைச்சு பாருங்க. நாம ஒன்றும் இந்த உலகத்திலேயே இதுக்கு முன்னாடி நான் ஒரு சிவன் கோவிலுக்கு நாம அதாவது சிவன் கோயிலுக்கு நாம யாரும் இங்க கோவில் கட்டலை, சரிங்களா? முருகனுக்கு கட்டுறதெல்லாம் இங்க ஒரு சாதாரண விஷயம். ஆனால் இந்த உலகத்துக்கே புதுசா ஒரு தெய்வம் வந்து அந்த தெய்வத்துக்கு ஒரு கோவில் கட்டி அந்த தெய்வம் இந்த உலகத்துக்கு வந்த ஒரு 6 மாதத்திற்குள்ள பல கோடி கணக்கான பக்தர்களை பறந்து விரிஞ்சு பிடிச்சுன்னா இந்த கேளக்கியரோட சக்தியை மட்டும் நீங்க ஜஸ்ட் பாருங்க. நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், எப்படி சார் இத்தனை வெறும் ஷார்ட் பீரியட் 6 மாதங்கள்ல இத்தனை கோடி பேர் எப்படி டிவோட்டிஸா வந்தாங்க, என்ன பண்ணுனீங்க நீங்க அப்படின்னா, நான் ஒண்ணுமே பண்ணல, இந்த சித்தர் அதுதான். நேர்ல வந்து நீங்க பாருங்க, உண்மையாலுமே இதுல சக்தி இருக்கு. நீங்க இதை நம்புறோம் நம்பலங்கிறதெல்லாம் அடுத்த பட்சம். ஜஸ்ட் இவரை வந்து நீங்க பாருங்க, கூப்பிட்டு பாருங்க. இந்த ரெண்டாவது மந்திரத்தை ட்ரை பண்ணுங்க. இந்த ரெண்டாவது மந்திரத்தை ட்ரை பண்ணிதான் நான் எப்படி இவ்வளவு சக்தியா இருக்கேன், நான் எப்படி இவ்வளவு ஆக்டிவா இருக்கேன், இதை எப்படி சாதிச்சேன், இது எல்லாமே கேளகியர் தான். இந்த ரெண்டாவது மந்திரத்தை ட்ரை பண்ணுங்க. அதுக்கு நேர்ல தான் வாங்க. நான் நேர்ல தான் அனௌன்ஸ் பண்ணுவேன். அன்னைக்கு நான் லைவ் எல்லாம் பண்ண மாட்டேன், லைவ்ல கட் பண்ணிடுவேன். அப்படிலாம் பிளான் பண்ணாதீங்க, லைவ்ல டெலிகாஸ்ட் ஆகும், நோ பண்ண மாட்டேன். நேர்ல யார் வரீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் மந்திரம் சொல்லுவேன். அப்ப எல்லாத்தையுமே லைவ் எல்லாம் நிறுத்த சொல்லிடுவேன். நிறுத்திட்டு நேரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மைக்ல அனௌன்ஸ் பண்ணுவேன். வந்தவர்கள் மட்டும்தான் பாக்கியசாலிகள். ஆன்லைனில் இந்த இரண்டாவது மந்திரம் ஒளிபரப்பப்படாது. அதனால நேர்ல வாங்க, உங்க வாழ்க்கையை மாத்திக்கோங்க. என்ன சொல்றது, இந்த சம்மர் லீவ்ல நான் வச்சிருக்கேன். இதுவுமே ஜூலை மாதம் தான் இந்த கோயில் வேலையே முடியிற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து இல்லை, மே மாசம் எல்லாருக்கும் லீவு, வெயில தவிர வேற எந்த கஷ்டமும் இல்லை, பந்தல் போடலாம், எல்லாருக்கும் பந்தல் போட்டலாம், பந்தல் போட்டு அமைதியா உக்காரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால முழுவதும் 2 ஏக்கருக்கு ஃபுல்லா பந்தல் போடுறோம். நீங்க வாங்க, பிரம்மாண்டமா கேளக்கியர் ஐயாவோட அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓகேங்களா? Thank you, thank you so much. ரொம்ப நன்றி. வாங்க, நீங்க உங்ககிட்ட இருக்கிற பொருட்களை எங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சீங்க, ஒயர் இருக்குது, பைப் இருக்கு, மோட்டரே எங்கிட்ட இருக்குது சார், சும்மா தான் இருக்குது, அதை அனுப்புறீங்கன்னா எம்எஸ்எஸ்ல பவானி அட்ரஸ்ல புக் பண்ணுங்க. பவானி எம்எஸ்எஸ் பிரான்ச்சில் புக் பண்ணுங்க. இந்த அட்ரஸுக்கு புக் பண்ணுங்க. சார் இல்லை சார் நான் டியூப் லைட் வாங்கி தரேன், இதுக்காகலாம் நான் நேரில் வர முடியாதுன்னா நேராக அமேசான் போங்க, அமேசானில் ஆர்டர் பண்ணுங்க. ஆர்டர் பண்ணிட்டு இந்த அட்ரஸ் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி எனக்கு வர மாதிரி பண்ணிடுங்க. பண்ணுனீங்கன்னா எனக்கு வந்துடும். இல்லை சார் நான் அக்கௌண்ட்டில் பணமே போட்டு விட்றேன், என்னால் நேரில் வரலாம் டைம் இல்லை, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த நம்பர் தெரியலன்னா அதான் இங்கே பெருசாக எழுதிருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, QR code வரும், அசோக்குங்கிற பேரில் பேங்க் டீட்டெயில் வரும். இந்த இதுக்கு பணம் அனுப்புங்க. நீங்கள் சார் ஓகே, நீங்கள் என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. அதே மாதிரி சார் 500 ரூபா தான் கொடுக்க முடியும், இதை எப்படி கொடுக்கறது, நான் பெருசாக அந்தெல்லாம் வேணாம், நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் உங்கள் மனசை தான் பார்ப்பார்.
கடன் வாங்கி கூட சில பேர் கொடுப்பீங்க. ஓகேங்களா? இந்த நிலைமையெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க எந்த நிலைமையில லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டு அதுல இருந்து 500 ரூபாய் எடுத்து கொடுத்தீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா கடவுள் உங்க மனசை பார்க்கக்கூடியவர். அதனால கடவுளுக்கு தெரியும் நீ எவ்வளவு கஷ்டத்துல இருந்து கொடுக்குற, எவ்வளவு கொடுக்குற அப்படின்னு. கொடுத்தியாங்கிறதான் கேள்வியே ஒழிய எவ்வளவு கொடுத்தங்கிறதுல இங்க கேள்வியே கிடையாது. 100, 50, 500 நோ. ஒரே ஒரு சுவிட்ச் பாக்ஸ் வாங்குறது கூட நீங்க கொடுக்குற 500 ரூபாய் யூஸ் ஆகும். நான் உண்மையாலுமே இது நான் நினைச்சதை விட 3 மடங்கு எக்ஸ்டர்ன் ஆயிருச்சு செலவு. நான் எவ்வளோ டைம் எடுத்துட்டேன் பார்த்தீங்களா? ஆஃபீஸ் போடுறதுக்கு கூட நான் இவ்வளோ டைம் எடுத்துட்டேங்க. ஒரு வருஷம் டைம் எடுத்தா நான் ஆஃபீஸே போட்டேன். நானே சொல்லியிருக்கேன், நானே ரொம்ப நிதானமாக வேலை செய்யக்கூடிய ஆள். நான் எஸ்டிமேட் போட்டு 3 மடங்கு அப்படியே ஜாஸ்தியாயிருச்சு. போருக்கு வந்து நான் எஸ்டிமேட் போட்டது 1.25 லட்ச ரூபாங்க எஸ்டிமேட் போட்டேன். ஓகேங்களா? ஆனால் முடிஞ்சது 3 லட்ச ரூபாய் ஆகிப்போச்சு. பார்த்தா அந்த ஆசீர்வாத் பைப்பு, மோட்ரு, அப்புறம் அந்த என்ன அதை என்னமோ சொன்னாங்களே ஷார்ட்ரு, இந்த ஆட்டோமேட்டிக்கு, எம்சிபி இதெல்லாம் சேர்த்து இது மட்டுமே 1,30,000 ரூபாய்க்கு கொட்டேஷன் கொடுத்தாங்க. அப்பா, நான் அதை கணக்கிலேயே வைக்கல. நான் என்ன மோட்ரு ஒரு 20,000 வரும், போர் போட்டுக்கலாம், ஒரு 800 அடிக்கு போர் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கணக்கில் வச்சுக்கிட்டேன், மைண்டில் வச்சுக்கிட்டேன். இப்படின்னு இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு எஸ்டிமேட் ரெடி பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி ஓகே பண்ணுங்க அப்படிங்கிறப்ப அவங்க பில்லு கொடுக்கும்போது அப்படியே நெஞ்சே கப்பு கப்புன்னு அடிச்சிச்சு, என்ன சார் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால கொஞ்சம் சரி என்ன பண்ண முடியும், ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அவ்வளோதான், இனி ஓடியே ஆகணும், நீ ஐயாவை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. உழைப்பு, இங்க உழைப்பு மிக பெருசு, பக்தி, அதை தாண்டி கேளக்கியரனுடைய சக்தி. இந்த கோவில்ல இன்னும் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு. அந்த சஸ்பென்ஸ் நேரில் மட்டுமே ரிவீல் செய்யப்படும். அதனால அவசியம் நேரில் வாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? Thank you, thank you so much. நன்றி. அன்னதானத்துக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க பண்ணுங்க, ஐயாவின் திருவுருவ படத்துக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க பண்ணுங்க. ஓகேங்களா? உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை எனக்கு தயவு செஞ்சு அனுப்பிச்சு கொடுங்க. அனுப்பிச்சு கொடுத்து இந்த கோயிலை கட்டுவோம். இல்லை நான் வேலை செய்கிறதுக்கு வரேன், எஸ், அடுத்த வாரம் இந்த அட்ரஸுக்கு நீங்கள் கிளம்பி வந்துருங்க, நான் வேலை செய்கிறேன். ஃபோன் பண்ணி முதல்ல கன்ஃபார்ம் பண்ணுங்க, நீங்கள் என்ன வேலை உங்களுக்கு தெரியும். ஏன்னா இங்கே என்ன வேலை போயிட்டு இருக்கு, நான் கிட்டத்தட்ட பார்க்கிங் டைல்ஸ் ஒட்டிட்டு இருக்கேன். அதனால எனக்கு அதனால தான் பார்க்கிங் டைல்ஸ் அர்ஜென்ட்டாக கேட்குறேன். பார்க்கிங் டைல்ஸை ஒட்டி ரூஃப் போட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா ரூஃபிங்கில் ஐயா சிலையை பிரதிஷ்டை பண்ணுறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு 3 வருஷம் ஆகும், அப்படி பண்ண முடியாதுங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. Thank you, thank you so much. Om Sri கேளக்கியர் சித்தர் நமோ நமக. Thank you.